கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேத புத்தகத்தை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு மட்டும் எடுத்து சென்றுவிட்டு அதை அப்படியே ஒதுக்கி வைத்திருக்கிற கிறிஸ்தவர்கள் அநேக பேரை நான் பார்த்திருக்கின்றேன். அன்பு ஜனமே, ஆனால் இங்கே ஒரு பக்தன் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் 119 அதனுடைய 101வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். என்ன சொல்கின்றார்? அப்பா, உங்க வசனத்தை நான் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து காத்து நடக்கிறதுக்காக பொல்லாத வழி எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நான் வெறுத்து என்னை விட்டு அகன்று போகும்படிக்கு என் வாழ்வை உங்க வேதத்துக்கு நேராக நான் ஒப்புவித்திருக்கிறேன் என்று. இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு வருகிற பொழுது வேதத்தை எடுத்துட்டு வருகின்றோம். ஏதோ போதகர் 4 வசனங்களை சொல்லும் பொழுது திறந்து வாசிக்கின்றவர்களும் உண்டு, கவனிக்காதவர்களும் உண்டு. அப்படியே மூடி வைத்துவிட்டு உலக காரியத்திற்காக கொடுக்கிற முக்கியத்துவம் சொல்லவே வேண்டாம். இந்த உலகத்திற்காக, உலக மனிதர்களுக்காக, உறவுகளுக்காக, நம்முடைய தனிப்பட்ட சந்தோஷத்திற்காக எதையெல்லாமோ நேரம் எடுத்து செயல்படுத்துகின்றோம். ஆனால் ஒரு நாளாவது சிந்தித்து பார்த்தது உண்டா? என்னுடைய வாழ்க்கை வேதத்தின்படி இருக்கிறதா? என்னுடைய வழிகள் வேதத்தின்படி இருக்கிறதா? நான் செய்கிற காரியம் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானது தானா? வேதத்தின்படிதான் நான் எல்லா காரியங்களையும் அமைத்துக் கொள்கிறேனா? கர்த்தர் என் மேல் பிரியப்படுவாரா? தேவன் என்னை குறித்து சந்தோஷப்படுவாரா? இப்படிப்பட்ட கேள்விகள் என்றைக்காவது வந்தது உண்டா அன்பு ஜனமே? இன்னும் கேட்கிறேன், ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் முன்னாடி நான் பண்றது தப்பு, தேவன் இதை குறித்து வேதனைப்படுவாரே, அவருடைய கோபம் என் மேல் வந்துவிடும் என்கின்ற ஒரு பய உணர்வாவது நமக்கு இருக்கிறதா என்று கேட்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விற்கு ஆதாரமே இந்த வேத வசனம். மறந்துடாதீங்க. இந்த வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கிறதா? வேத வசனம் ஏதோ ஆலயத்துக்கு போகிற பொழுது அடையாளத்துக்கு கொண்டு போகிற புத்தகம் கிடையாது. வேத வசனம் ஏதோ போகும் பொழுது எடுத்து சும்மா படித்து விட்டு கடமைக்காக கடந்து போகின்ற சாதாரணமான ஒரு வார்த்தைகள் கிடையாது. இதுவே பரலோகத்தின் வாசலுக்குள்ளே கடந்து போவதற்கான வழிகளையும் கட்டளைகளையும் வழிமுறைகளையும் நமக்கு கற்றுத் தருகின்ற ஜீவ புத்தகம் என்பதனை மறந்துடாதீங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எங்கு போகணும், எங்கு போகக்கூடாது, யாரோட ஐக்கியம் வைக்கணும், வைக்கக்கூடாது, ஒரு கர்த்தருடைய பிள்ளையானவனுடைய அடையாளங்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும், அவன் இந்த உலகத்தோடு கூட வாழ்ந்தாலும் உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை அவன் எப்படி வாழணும், கர்த்தர் எதை அவனிடத்துல விரும்புகின்றார், கர்த்தர் எதை வெறுக்கின்றார் என்று A to Z வரைக்கும் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து கொடுப்பது இந்த வேதம் தான் அன்பு ஜனமே. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ளணும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு எப்படி வாழணும், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னா நம்ம வழிமுறைகள் எப்படி இருக்கணும்னு எல்லாவற்றையுமே இந்த வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குதே. ஆனா நம்ம இன்னைக்கு இதை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு உலக மேன்மைக்காக, உலக சந்தோஷத்துக்காக, உலகத்தின் உறவுகளுக்காக, உலக அன்புக்காக, உலகத்தின் மறைந்து போகின்ற இந்த அற்பமான வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருக்கின்றோம், வேதத்தை ஒதுக்கி வைத்து விட்டு. ஆனா இங்க பக்தன் சொல்றது அப்படி அல்ல. உங்க வேதத்தை நான் எடுத்தபடினால இந்த வசனத்தை நான் காத்து நடக்கணும், இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி என்கிட்ட இருக்கிற தீமையான பொல்லாத வழிகளை எல்லாம் நான் என்ன பண்றேன், அதை ஒதுக்குறேன், அதை வெறுக்கிறேன். உங்க வேதத்தின்படி என்னுடைய வாழ்க்கையை நான் காத்துக்கொள்ளணும், என்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்ளணும், என்னுடைய சிந்தனைகளை காத்துக்கொள்ளணும், என்னுடைய செயல்களை நான் காத்துக்கொள்ளணும் அப்பா. ஏன்னா இந்த வார்த்தை தான் எனக்கு வாழ்க்கைக்கே ஆதாரமா இருக்கு. இந்த வார்த்தை இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல எவ்வளவு நம்ம புஷ்டியான ஆகாரங்கள் உட்கொண்டாலுமே, எவ்வளவு செல்வங்கள் நமக்கு இருந்தாலுமே, எவ்வளவு நம்மை கனப்படுத்துகிற ஒரு ஐஸ்வர்யமிக்க ஒரு மனிதனாக நம்ம இருந்தாலுமே, சாலமோனை போல ஒரு ஞானியாக கூட இருக்கலாமே, கர்த்தருடைய கிருபையான இந்த வார்த்தையின்படி வாழ்க்கை இல்லைன்னா ஞானியாக இருந்தாலும் அது வீணான குப்பைதான் அன்பு ஜனமே. உலகமே போற்றத்தக்க மேன்மை உள்ளவனாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஒரு வாழ்க்கை இல்லைன்னா கர்த்தர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இல்லையே. சாலமோனை போல ஒரு ஞானியே இல்லைன்னு வேதம் சொல்லுது. அதே சாலமோனுடைய ஞானத்தினால் அவன் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ முடியாமல் போனதன் காரணம் என்ன? வார்த்தையை விட அவனுடைய உலக பிரகாரமான வாழ்வின் சந்தோஷம்தான் முக்கியமாக அவனுக்கு தோன்றினது. ஆகையினால் கிறிஸ்துவுக்காக லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று கருதணும். கிறிஸ்துவினுடைய வார்த்தையை விட இந்த உலகத்துல பெரிதென்று ஒன்று நம்ம என்ன பண்ணக்கூடாது, தூக்கி வைத்து கொண்டாடக்கூடாது. ஏன்னா அவர் வார்த்தையினாலேயே நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு. இந்த வார்த்தை இல்லைன்னா நம்ம இருளுக்குள்ள போய்விடுவோம். ஏன்னா கர்த்தருடைய வசனம் தான் நம்முடைய கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். கேட்கிறேன் அன்பு ஜனமே, வேதத்தையும் வார்த்தைகளையும் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்காக மட்டும் அடையாளத்துக்கு காண்பிக்கின்ற கிறிஸ்தவர்களாக இராதபடிக்கு வாழ்வின் அடையாளமே தேவனுடைய வார்த்தை என்று எண்ணி ஒவ்வொரு நாளும் இதை உணவாக உட்கொள்ளுங்க. உட்கொள்கிறது மட்டும் இல்லை, இதன்படி வாழ வேண்டும் என்று விரும்புங்க. வேதத்தை படிக்கணும், வாசிக்கணும், எல்லாம் சரி. அதை அப்படியே வைத்து விட்டு நீங்க ஞானத்தை மட்டும் இங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். சிலவங்க நிறைய படிப்பாங்க, நிறைய ஞானம் இருக்கும். ஆனா வேத வசனப்படி வாழ்க்கை இல்லைன்னா நம்ம படித்ததை வைத்து பரலோகத்துக்கு போக முடியுமா? இல்ல. நம்ம பிரசங்கம் பண்ணதை வைத்து பரலோகத்துக்கு போக முடியுமா? இல்ல. இல்ல நான் நிறைய விஷயங்களை நான் தெரிந்திருக்கிறேன், நாம பைபிளை நிறைய முறை படித்தெல்லாம் முடித்திருக்கிறேன்னு சொன்னோன்னா பரலோகத்துல ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா? கிடையாது.
வாழ்க்கை வசனத்தின்படி இருக்கா? அதான் அவர் கேட்பாரு, அதை தான் அவர் தெரிந்து கொள்வாரு, அதை தான் அவர் கணக்கில் எடுத்துக்கொள்வாரு. அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்வின் ஆதாரம், வாழ்வின் துவக்கம், வாழ்வின் முடிவு, நம்முடைய அடுத்த கட்ட பரலோக வாழ்வைக்கான எல்லா விதமான ஆதாரங்களும் இதற்குள்ளே தான் இருக்கிறது. வசனத்தை படிங்க, வாசிங்க, அதன்படி வாழ்றதுக்கு மட்டும் மறந்து போகாதீங்க. வாழ்க்கை வேதத்தின்படி இல்லைன்னா வேதத்தை நம்ம கையில் எடுத்து பிரயோஜனம் இல்லை. சிந்தித்து செயல்படுவோம், வழிகளை மாற்றி அமைப்போம், கர்த்தருடைய வசனத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய வசனமே சத்தியம். சத்தியமாகிய தேவனாய் எங்க வாழ்க்கையில கடந்து வந்து சத்தியமான வார்த்தைகளை கொடுத்து விட்டு போனீரப்பா. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உட்கொள்ள வேண்டாம் ஆண்டவர். ஒரு பலமான ஆகாரமாகிய இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உட்கொள்ள வேண்டும். நாங்கள் அதை வாசிப்பதோடு கூட மூடி வைத்து விடாமல் வாழ்விலே போராட்டங்களும் கஷ்டங்களும் வருகிற பொழுதும், பாவத்துக்கு நேராக சத்துரு எங்களை இழுத்துக்கொள்ள துணிகின்ற பொழுதும், சத்ருவின் கிரியைகள் எங்களுக்கு எதிராக எழும்புகின்ற பொழுதும் சரி, எல்லா நிலைகளிலுமே இந்த வேத வசனத்தையோடு கூட நாங்கள் சேர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை தாருங்க. இந்த உலகத்துல எவ்வளவு மேன்மைகள் எங்கள் கண்களுக்கு முன்பதாக தென்பட்டாலும், உலகமே எங்களை உயர்த்தி வைத்தத்தக்கதா எங்களுக்கு மேன்மைகள் கொடுக்கப்பட்டாலும், வேத வசனத்தின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை எனக்குள்ளே இல்லை என்றால் இவைகள் எல்லாமே குப்பை என்று கருதுகிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். எல்லா நிலைகளிலும் வேதமே எங்களுடைய வாழ்க்கை, வசனமே எங்களுடைய ஆதாரம். கர்த்தருடைய வார்த்தை இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை என்கின்ற எண்ணத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் உமக்கு கீழ்ப்படிந்து உங்க வார்த்தையின்படி காத்து நடக்கிற இருதயத்தை கொடுத்து தீமைகளை விட்டு விலகி நன்மையை செய்கின்ற பிள்ளைகளாக எங்களுடைய வாழ்வை மாற்றும். தேவனுடைய பாதத்திலே எங்களுடைய வாழ்வை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.